Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஓணம் ஸ்பெஷல் வீடியோ தான் இன்றைக்கி. வாங்க என்ன பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டே என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஓணம் ஸ்பெஷல் இன்றைக்கி. அதனால் கேரளா மக்களுக்கு எல்லாருக்குமே ஹாப்பி ஓணம் சொல்லிக்கிறேன் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து கேரளாவில் ஸ்பெஷலாக செய்கிற ஒரு நேந்திரம் பழம் பாயசம் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். இதுக்கு நேந்திரம் பழம் எடுத்திருக்கேன், ஒரு நாலு எடுத்திருக்கேன். தேங்காய் பால் ரெண்டாவது பால், ஃபஸ்ட்டு பால் எடுத்திருக்கேன். ஒரு கப் வெல்லம், ஏலக்காய், நெய், பொடியாக கட் பண்ண தேங்காய், முந்திரி பருப்பு இவ்வளோ தான். இதை வச்சுட்டு நல்ல டேஸ்டியான நேந்திரம்பழ பாயசம் ஓணம் ஸ்பெஷல் எப்படி செய்கிறதுன்ட்டு பார்ப்போம் வாங்க. ரொம்ப சிம்பிள் தான், டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும். நம்ம எப்பயும் சேமியா, ஜவ்வரிசி அதை விட்டால் உங்களுக்கு பச்சை பருப்பு, பாசிப்பருப்பு பாயாசம் இதுங்க தான் வைப்போம். பலாப்பழத்துலலாம் ஏற்கனவே போட்டாச்சு வீடியோ. இன்றைக்கி வந்து நேந்திரம்பழம் பாயசம் ஓணம் ஸ்பெஷல் இன்றைக்கி பண்ண போகிறேன். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். இப்போ நேந்திரம் பழத்தை அவிச்சு எடுக்க போகிறேன். ஒரு பத்து நிமிஷம் வச்சிங்கனாலே வெந்துடும். கழுவிட்டு இதே மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். எவ்வளவு தேவையோ தேவையான அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ நேந்திரம் பழத்தை ஆவியில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் ஆகட்டும். இப்போ நேந்திரம் பழம் வெந்துடுச்சு. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் போல் வச்சாச்சு. நல்லா அப்படி சாஃப்டாக இறங்குதான்னு பார்த்துக்குங்க. தோலெல்லாம் உரிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் அப்படியே. இப்போ நேந்திரம் பழம்லாம் வேக வச்சு தோல் உரிச்சாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் கட் பண்ணி போட்டுக்கலாம் அப்படியே. இப்போ பழம்லாம் கட் பண்ணி போட்டாச்சு. அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். நேந்திரம் பழம் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நெய் விட்டுட்டு முந்திரி பருப்பும் தேங்காயும் ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நெய் விட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ண தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். லைட்டாக ப்ரௌன் கலராக வறுத்தா போதும். இப்போது தேங்காய் நல்லா ப்ரௌன் கலராக வந்துருச்சு. லைட்டாக முந்திரி பருப்பு போட்டுக்கலாம்.
தேங்காயும் முந்திரியும் வறுத்தாச்சு, இப்படியே இருக்கட்டும். வெல்லத்தை போட்டு தண்ணி விட்டு கொஞ்சமாக கரைச்சி எடுத்துக்கலாம், மண் தூசி எதுவும் இல்லாமல். பாகு ஸ்டேஜ் போக வேண்டியதில்லை, நல்லா கரைஞ்சா போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ எடுத்து அப்படியே ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்க நேந்திரம் பழத்தை போட்டுக்கலாம். இப்போ கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை அதில் விட்டுக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்குங்க. இப்போ வெள்ளை பாகு விட்டாச்சு. அடுத்தது பார்த்திங்கனாக்கா ரெண்டாவது பால் எடுத்து வச்சதை ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் வச்சா தான் நம்ம ஸ்பூன் போட்டு எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் முதல் பால் வேறு இருக்குது. ஃபஸ்ட்டு பால் எடுத்த திக்கான பாலும் இருக்குது. அதனால் பார்த்து விட்டுங்க, ரொம்ப தண்ணி ஆக்கிடாமல். இப்போ நேந்திரம்பழம் பாயசம் ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இப்போ தேங்காய் பால், திக்கான தேங்காய் பால் விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு பால் திக்காக எடுத்துக்கோங்க. ஆறுனா கொஞ்சம் திக்காகும், ஆனால் பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் இன்னும் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். ஏற்கனவே நெய் ரெண்டு ஸ்பூன் நெய்யில் முந்திரியும் தேங்காயும் வறுத்து வச்சுருக்கோம். இப்போது கேரளா ஸ்பெஷல் ஓணத்துக்கு நேந்திரம் பழம் பாயாசம் செமையாக பண்ணியாச்சு பாருங்கள். நல்லா வாசம் செமையாக இருக்குது. இப்போ வறுத்து வச்சுருக்க தேங்காய் முந்திரியெல்லாம் போட்டுக்கலாம். நல்லா கம கமன்னு. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மாற்றிக்கலாம் அப்படியே.
இப்போ அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் சாமிக்கும் வச்சுக்கலாம் அப்படியே. இன்றைக்கி பிரதோஷம் வேறு, ஓணம் ஃபெஸ்டிவல் வேறு, அதனால் கொஞ்சம் சாமிக்கும் வச்சுக்கலாம் அப்படியே கொண்டு போய். ஹெல்த்தியான ஒரு பாயாசம் செஞ்சாச்சு. சூப்பராக இருக்குது. நல்ல ஸ்மெல்லும் கூட உங்களுக்கு. அந்த தேங்காயெல்லாம் நெய்யில் வறுத்து போடும்போது அதோடய ஃப்ளேவருமே கிடைக்கும் உங்களுக்கு. நேந்திரம் பழத்தோட அந்த ஃப்ளேவர், அந்த டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே மாதிரி செய்யாமல் ஃப்ரூட்ஸ்லேயும் செய்யலாம். நிறையா மாம்பழ பாயாசம் பண்ணலாம், பலாப்பழ பாயாசம் பண்ணலாம். ஆல்ரெடி நான் எல்லாமே வீடியோ போட்டேன். ஹாப்பி ஓணம்.